ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏரியாவில் ஈஸியாக கிடைக்கக்கூடிய 5 பொருளை வச்சு சம்பாதிக்க முடியுமா? அது என்னன்னு கேட்குறீங்களா? பப்பாளி, வாழை மரம் மற்றும் அதோட பழங்கள், பேம்புன்னு சொல்கிற மூங்கில், வேப்ப மரம், லாஸ்ட் பட் not least அப்படின்னு சொன்னால் முருங்கை தான். ஓ, இதுதான் எங்களுக்கு முன்னாடியே தெரியுமேன்னு ஸ்கிப் பண்ணாதீங்க. இங்கே நாங்கள் சொல்ல போகிற விஷயமே வேற. அதை கடைசி வரைக்கும் கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. அதுலேயும் இந்த மூணாவதாக சொல்லியிருக்க பிஸ்னஸில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்குது, அதையும் பாருங்கள். அண்ட் இந்த பிஸ்னஸ் ஐடியா எப்படின்னு அதுக்கப்புறம் கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நகைக்கடையில் வாங்குற தங்கத்தை விட மேலே சொன்ன இந்த 5 தான் நம்ம நாட்டுக்கு கிடைச்ச உண்மையான தங்கம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இதோட வேல்யூ தெரியாம நம்ம அலட்சியப்படுத்திட்டு இருந்திருக்கோம். இனிமேயாச்சும் இதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு ஒரு நல்ல பிஸ்னஸ் இந்த 5 பொருளில் ஆரம்பிக்கலாம், அதுவும் கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்ல. வாங்க, அது என்ன பிஸ்னஸ், இதை வச்சு என்ன பண்ண முடியும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எங்களோட Thozhil Thodanguvom யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த சேனல்ல நிறைய பிஸ்னஸ் அண்ட் பிஸ்னஸ் சம்பந்தமான மார்க்கெட்டிங் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் பத்தி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், மறக்காம அதையும் பாருங்க. சிஸ்டர், அக்னி வெயில் வேற ஓவரா அடிக்குதுன்னு வீடியோ பார்க்கலான்னு வந்தா வளவளன்னு பேசாம ஐடியாவை சொல்லிடுங்க சிஸ்டர் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இதோ சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் பப்பாயான்னு சொல்ற பப்பாளி தான். பப்பாளி பல பேர் வீட்டில் சாதாரணமாகவே இருக்கக்கூடிய ஒன்று தாங்க. பல டைம்ல அதிகமாக காய்ச்சி கொட்டும். நம்மளால அந்த பப்பாளி பழத்தை ஓரளவுக்கு மேலே சாப்பிடவும் முடியாது, பக்கத்தில் கொடுத்தா கூட ஓரளவுக்கு தான். ஆனாலும் அதிகமாக காய்ச்சி கீழே விழும். பட் அதை நினைச்சு வருத்தப்படுவோமே தவிர கொஞ்சம் கூட அதை வச்சு ஒரு சூப்பரான பிஸ்னஸ் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்க மாட்டோம். இப்போ சொல்ற பிஸ்னஸ் ஐடியா அண்ட் இதுக்கு இவ்வளோ டிமாண்ட் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இனிமேல் ஒரு பழத்தை கூட பக்கத்தில் கொடுக்காம எல்லாத்தையுமே காசா மாத்திடுவீங்க. பப்பாளி இலையிலிருந்து விதை வரைக்கும் எல்லாமே உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு ரீசெண்ட் டைம்ல நிறைய மக்களுக்கு அதை பத்தின அவேர்னஸ் வந்திருக்குன்னு தெரியும். ஏன் சொல்ல போனா சோப்பு விளம்பரம் கூட கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி வந்தது தான். அந்த அளவுக்கு இதோட டிமாண்ட் மார்க்கெட்ல இப்பவுமே அதிகமா இருக்குன்னு தான் சொல்லலாம். பப்பாளி வச்சு இத்தனை ப்ராடக்ட் செய்ய முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? First papaya seed. நம்மள எத்தனை பேருக்கு தெரியும் இந்தியா தான் இந்த பப்பாயா சீடு ஏற்றுமதியில் டாப் 3 அப்படின்னு? இதோட தேவை வெளிநாட்டில் அதிகமாகவே இருக்கு. அதுலேயும் அமெரிக்கா, பிரான்ஸ், அப்புறம் நம்ம பக்கத்து கண்ட்ரியான பங்களாதேஷ்க்கு இந்தியா தான் அதிகமான பப்பாயா சீட் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இந்த விஷயம் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி தெரியலன்னா தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நம்ம வேண்டாம் அப்படின்னு தூக்கி போடுற பொருளை வச்சு சில பேர் மாதம் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு மேலே சொன்ன விஷயம் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, அமேசான், ஃப்ளிப்கார்ட் இது மாதிரி ஆன்லைன் தளத்துலையுமே இந்த பப்பாயா சீட் விற்கிறாங்க. அதுவும் 300 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய் வரைக்கும். சில பேர் இந்த சீடை மறுபடியும் விவசாயத்துக்கு பல்காக கொடுக்குறாங்க. அதுவும் நல்ல அமௌண்ட்டுக்கு விற்கிறாங்கன்னா பாருங்களேன். இங்கே வெறும் பப்பாயா சீடை வச்சு மாதம் நம்மளாலையும் லட்ச ரூபாய்க்கு சம்பாதிக்க முடியலனாலும் அட்லீஸ்ட் 20,000 ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கலாம். அதுவும் எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் இல்லாமல் ஃப்ரீயாக கிடைக்கிற பொருளை வச்சு. அதுக்கு மேலே சொன்ன எக்ஸ்போர்ட் டேட்டாவே சாட்சி. இல்லை இல்லை எனக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு நினைச்சிங்கன்னா அதுக்கு ரெண்டாவதாக ஒன்று இருக்குது, அதுதான் பப்பாயா லீஃப். உங்களுக்கு புரியும் பப்பாளி இலை எதுக்கு நல்லதுன்னு கேட்டால் எல்லாருமே டெங்குக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவீங்க. பட் இது ஓரளவுக்கு கரெக்டு தான். ஆனால் டெங்கு இதனால மட்டுமே க்யூர் ஆகாது. டெங்குவால குறைஞ்ச ரத்த அணுக்களை பூஸ்ட் பண்ணும், அவ்வளோதான். ஆனாலும் இந்த பப்பாளி இலையை 5 நாள் ஜூஸ் போட்டு வெறும் வயிற்றுல குடிச்சா ஸ்கின், பிளட் சுகர் போன்ற பல பயன் இருக்குன்னு சொல்றாங்க. சிஸ்டர் என்ன பிஸ்னஸ் ஐடியா சொல்லுவீங்கன்னு பார்த்தா மருத்துவ குறிப்பு சொல்லிட்டு இருக்கீங்களேன்னு கடுப்பாகாதீங்க. நல்லது சொல்றதுல தப்பு இல்லைல்ல.
இருக்கட்டும், மேலே சொல்லுங்கன்னு நினைக்கிறீங்களா? இந்த பப்பாளி இலையில மேலே சொன்ன மாதிரி அவ்வளோ நல்லது இருக்குங்க. ஸோ நல்லது இருக்குன்னா யாரு தான் அந்த பொருளை வாங்காமல் இருப்பாங்க சொல்லுங்க? ஜஸ்ட் அமேசான் ஆர் ஃப்ளிப்கார்ட் இல்லைனா கூகுள் ஷாப்பிங்கில் பப்பாயா லீஃப் அப்படின்னு போட்டு சர்ச் பண்ணி பாருங்க. உங்களுக்கே தெரியும் எவ்வளோ பேர் இந்த பப்பாளி இலை ஜூஸ் விற்கிறாங்கன்னு. இல்லைனா கூகுள் ட்ரெண்ட்ஸில் பாருங்க எவ்வளோ ட்ரெண்டிங்கில் இருக்கு இந்த பொருள் அப்படின்னு புரியும். இலையை வச்சு கூட நல்ல தொழில் பண்ண முடியும்னு சொல்லி அடுத்து இந்த பப்பாளியை வச்சு வேற என்ன பண்ண முடியும்னு கேட்டால் பப்பாயா ட்ரை ஃப்ரூட் கேண்டி, அப்புறம் பப்பாளி தூள், அதாவது பப்பாயா பீல்னு சொல்லுவாங்க. அதுவும் இந்த பப்பாயா பீலுக்கு இருக்கிற டிமாண்ட் தான் ரொம்பவே அதிகம். இந்த பீலை எக்ஸ்போர்ட் அதிகமாக யார் பண்றான்னு தெரியுமா? மறுபடியும் இந்தியா தான். பியூட்டி ப்ராடக்ட்டுக்கு இந்த பப்பாயா பீலை காய வச்சு பவுடர் ஆக்கி அதை பர்ஃபெக்டாக பேக் பண்ணி கொடுத்து சூப்பராக லாபம் பார்க்கலாம். இந்தியாலையும் சரி இல்லைன்னா வெளிநாட்டிலையும் சரி இதுக்கு நல்ல பிஸ்னஸ் இருக்கு. குப்பையில தூக்கி போகிற பொருள் தான், ஆனால் நம்ம நினைச்சா அதையும் காசாக்கலாம்னு சொல்றதுக்கு இது ஒரு உதாரணம். செகண்டாக சொல்ல போகிற ப்ராடக்ட் வாழை மரம் மற்றும் அதன் பழம். இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. பனானாவை வச்சு எவ்வளோ பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் கிரீன் பனானா, இதுலேருந்து சிப்ஸ் அப்புறம் பல்ப்பை வச்சு பவுடர் பண்ணலாம். சிப்ஸ் அப்படின்னு சொன்னோன்னு தான் ஞாபகத்துக்கு வருது. ஸ்நாக்ஸ் ஐட்டத்துக்கு ஏகப்பட்ட டிமாண்ட் இருக்கு. அதுவும் இந்தியாவில் போன வருஷம் மட்டுமே கிட்டத்தட்ட 6000 கோடி ரூபாய் வர்த்தகம் ஆகியிருக்கு. இந்த ஸ்நாக்ஸ் வச்சு டாப் 5 பிஸ்னஸ் எது அப்படின்னு ரீசெண்டாக வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதையும் செக் பண்ணி பாருங்க. அடுத்தது எல்லோ பனானா. இந்த எல்லோ பனானா மட்டும் வச்சு இத்தனை ஐட்டம்ஸ் பண்ணலாம். Banana peel powder, banana yoghurt அதாவது தயிர், ice cream, cake, cookies, bread and banana milk shake இதெல்லாமே பண்ணலாம். அடுத்தது வாழைப்பூ. வாழைப்பூ நட்ஸ், சாக்லேட், பிக்கிள்ஸ் பண்ணலாம். அதாவது ஊறுகாய் பண்ணி சேல்ஸ் பண்ணலாம். ஆல்ரெடி நிறைய பேர் இந்த பிஸ்னஸ் பண்ணி சக்ஸஸ் ஆகியிருக்காங்க. அடுத்து வாழை இலை. நம்மளுக்கே தெரியும் வாழை இலை எவ்வளோ விற்குது அப்படின்னு. அதுவும் ஹோட்டல் அண்ட் ரெஸ்டாரண்ட்டுக்கு டெய்லியும் எவ்வளோ போகுது, கல்யாண காது குத்துக்கெல்லாம் எவ்வளோ சேல்ஸ் ஆகும் அப்படின்னு. இப்போ அதுலேயுமே பிராண்டிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வாழை இலையில கம்பெனி நேம் இல்லைன்னா கல்யாணத்துக்கு பொண்ணு பையன் பேர் பிரிண்ட் போட்டு கொடுக்குறாங்க. அதுக்கு மிஷின் கூட வந்துட்டுனா பாருங்களேன். எப்போவுமே எந்த பிஸ்னஸும் கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணால் சக்ஸஸ் தான். அடுத்தது வாழைத்தண்டு. சிஸ்டர், இது எங்களுக்கே தெரியுமே, வாழைத்தண்டு ஜூஸ் கிட்னிக்கு நல்லது, ஸோ இதுக்கு அதிக டிமாண்ட் இருக்கு, ஸோ இதையும் சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு. ஆமாம், கரெக்டு தாங்க. அப்படியே புரிஞ்சுக்கிட்டு அமைதியாக அடுத்த ப்ராடக்ட் பற்றி பார்க்கலாமா? மூணாவது ப்ராடக்ட் பேம்புன்னு சொல்கிற மூங்கில் தான். வீடியோவில் ஃபஸ்ட்டே சொல்லியிருப்பேன் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் மூணாவது ப்ராடக்ட்ல இருக்குது அப்படின்னு. அதை பற்றி லைட்டாக தெரிஞ்சுக்கோங்க. நம்மள எத்தனை பேருக்கு தெரியும் பேம்புனா ஒரு புல்வகை அப்படின்னு? இல்லையே, அது மரம் அப்படின்னு தான் எல்லாரும் நினச்சிட்டு இருப்போம். பட் உண்மை என்னன்னா இந்தியன் ஃபாரஸ்ட் ஆக்ட் 1972 படி பேம்புனா மரம் தான். அண்ட் அது அவுட் சைட் ஆஃப் ஃபாரஸ்ட்ல வெட்டினா சட்டப்படி குற்றம். என்ன சொல்றீங்க சிஸ்டர் அப்படின்னு கேட்டா, ஆமா, அதுதான் 2017 வரைக்கும் இருந்த சட்டம். பட் அதை மாத்தி இது மரம் கிடையாது, இது ஒரு புல்வகை சேர்ந்த தாவரம், அதுவும் இது புல்வகையிலேயே மிகவும் பெரிதாக வளரக்கூடிய மூங்கிலாகும் அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. இனிமே அதுக்கும் தடை கிடையாது அப்படின்னு. என்ன சிஸ்டர், அரசாங்கம் நினைச்சா மரத்தை புல் அப்படின்னு மாத்தினா மரம் புல்லா மாறிடுமான்னு கேக்குறீங்களா? அப்படி இல்லை.
Most of countries and scientist கூட இது ஒரு புல் வகை தான் சொல்லியிருக்காங்க. அதுலேயும் இந்தியன் ஃபாரஸ்ட் ஆக்ட் 1972 ரொம்ப பழைய சட்டம். ரெண்டாவது பிளாஸ்டிக்கு பதிலாக தான் இந்த பேம்பு. ஸோ இதோட தேவை உலகத்தில் டிமாண்ட் இப்போவும் சரி வர இயர்லையும் சரி அதிகமாகும். அதே நேரம் சீனாவை நம்ம ஓவர்டேக் பண்ணணும்னா இந்த சட்டத்தை மாற்றுறது ரொம்ப அவசியம். அதனால இதை மாற்றிருக்காங்க. என்ன இது மூலியமா ஒரு நல்ல விஷயம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். சரி, இந்த பேம்புவை வச்சு நம்மளே பார்த்துருப்போம் ஆன்லைனில் எத்தனை ப்ராடக்ட்ஸ் வருது அப்படின்னு. Tissue paper, tooth brush, home decors, plastic avoid பண்ணுறதுக்கு சமையல் செய்ய தேவையான பொருட்கள் like bamboo spoon, bamboo water bottles, இந்த மாதிரி நிறையா இருக்குது. பேம்புவை வச்சு இந்த மாதிரி மதிப்பு கூட்டினா இனிமேல் வரக்கூடிய வருஷத்தில் இதோட சந்தை மதிப்பு 25,000 to 30,000 கோடி வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பேம்பு ப்ராடக்ட்ஸ் ரிலேட்டடாக அதிகமாக பண்ணிட்டு இருக்காங்க. சீனாக்கு அடுத்து இந்தியா தான் பேம்புல டாப். பட் வரக்கூடிய இயரில் டிமாண்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் சப்ளை பண்ணுறதுக்கு பற்றாக்குறை இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இனிமேல் உங்கள் வீட்டில் மூங்கில் இருந்தால் அதை சேஃப் அண்ட் காசாக மாற்றிக்கோங்க. அடுத்தது வேப்ப மரம். வீட்டில் ஒரு ஓரமாக அதுவும் நம்ம எல்லாருக்குமே நன்மை செய்யக்கூடிய மரம்னா அதில் கண்டிப்பாக இந்த வேப்ப மரமும் இருக்கும். இன்னைக்கு இதோட சந்தை மதிப்பு 2023 அமெரிக்கா டாலரில் 1.4 பில்லியன். இது வரக்கூடிய இயரில் 3.2 அமெரிக்கன் டாலராக இருக்கும்னு கணிச்சிருக்காங்க. ஸோ இங்கே நமக்கு தான் அதோட வேல்யூ தெரியாமல் இருக்குது. ஆனால் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இதோட வேல்யூ நல்லாவே தெரியும். இனிமேல் இந்த வேப்ப மரம் வச்சு பிஸ்னஸ் பண்ணலாம்னு நினைக்கிறவங்களுக்கு யோகம் தான் அடிக்க போகுது. ஸோ மரம் வளர்ப்போம், மழை மட்டும் இல்லை செல்வமும் சேர்த்து பெறுவோம்னு சொல்லி அடுத்த ப்ராடக்ட் லாஸ்ட் பட் not லீஸ்ட்னு சொல்கிற முருங்கை தான். இந்த முருங்கை பவுடருக்கு உள்ள க்ரோத் ரேட்டு ரொம்பவே அதிகம் அண்ட் டிமாண்டும் அதுக்கு மேலே தான் இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு முருங்கை பவுடரை பற்றி எவ்வளோ ஃபேஸ்புக்கில் யூடியூப்பில் ஆட்ஸ் போடுறாங்கன்னு பார்த்தாலே தெரியும். அப்படி இல்லைன்னா கூகுள் ஷாப்பிங்கில் முருங்கை பவுடர்னு சர்ச் பண்ணிங்கன்னா தெரியும் எவ்வளோ ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு. அது போக முருங்கை சோப் கூட செஞ்சு சேல்ஸ் பண்ணுறாங்க. ஸோ இப்போ சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாகவே மேலே சொன்ன அஞ்சும் உடம்புக்கும் சரி பிஸ்னஸ்க்கும் சரி ரியல் தங்கம் தானே? ஏதோ இந்த பிஸ்னஸ் ஐடியாவை கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி சொல்லியிருக்கோன்னு நம்புகிறோம். பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிடுங்க. ஸோ மறுபடியும் அடுத்த பிஸ்னஸ் ஐடியாவோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.